இருக்கும் எம்பெருமான் கலியுகத்தில் மக்கள் படும் கஷ்டங்களை பொறுத்து காத்தருளவும் பல அவதாரங்களை தசாவதாரம் முதல் கொண்டு மனித உடலும் மிருக உடலும் சேர்ந்து பல அவதாரங்கள் எடுத்த அவதாரம் ஐகிரிவர், நரசிம்மர், சரபேஸ்வரர், வராகி. இதிலே சிவபெருமானும் சேர்ந்து ஆலிங்கிதம், ஆலிங்கிதம்னா சேர்ந்தது, சேர்ந்து ஒன்றாகி மக்கள் படும் துன்பங்களுக்கெல்லாம் காரணம் ஆசையே. அந்த ஆசையை ஒழித்தால் பிறவி கடனை அடையலாம். மனிதன் எதனால் எதனால் ஒரு துன்பத்தை அனுபவிக்கிறானோ அதனால் ஒரு ஆசையை அனுபவித்து ஒரு துன்பத்தை அனுபவிக்கிறான். ஆசை இருக்க வேண்டும், தர்மமும் இருக்க வேண்டும், தானமும் இருக்க வேண்டும் என்றுதான் வரலாறு புராண காலங்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. சிலப்பதிகாரமாக இருக்கட்டும், மகாபாரதமாக இருக்கட்டும், ராமாயணமாக இருக்கட்டும், ஆசையினால் வந்த வினைவினாலே ஒரு மனிதன் ஒரு ஒரு துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். தெய்வமே வழி நின்று நடத்தி காட்டியதுதான் எல்லாமே. அதன் வழியாக நாமும் வருகிறோம். கலியுகத்திலே படும் கஷ்டங்களை எல்லாம் நீக்கமர நிறைந்தவளாக இருக்கும் அகிலலோக நாயகி ஆதிபராசக்தியும் பராசக்தியானவள் சுரூபமாக பண்டகாசுரனை அழிக்கும் ராஜராஜேஸ்வரியின் படை தளபதியாகவும், லலிதா சகஸ்ரநாமத்தில் வருகின்ற லலிதா தேவியின் சேனை முதலியாகவும், எதிரிகளை வீழ்த்துவதாக இருக்கட்டும், மக்கள் படும் கஷ்டங்களாக இருக்கட்டும், கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் வாராகி. எத்தனையோ ஆலயங்கள் புதாக புதுசாக வரலாம், ஆனால் சப்த மாதாக்களோடு இருக்கும் மாதா பொட்டுத்தாலி உண்டு. பைரவர் கணவன்மார், உன்மத்த பணவர் பைரவர், சண்ட பைரவர், கால பைரவர், அஷ்டாங்க பைரவர், இப்படி நவ பைரவர்கள் ஒன்பது பேர். அந்த ஒன்பது பேருடைய துணைவிமார்கள் தான் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, மாதேந்திரி, சாமுண்டி, சண்டி, பைரவி, இப்படி ஒன்பது அவதாரம். இந்த ஏழு அவதாரம் மட்டும் இங்கே ஏன் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க அந்த காலத்துலன்னா, கீழ் உலகம் ஏழு, மேல் உலகம் ஏழு, பூலோகத்துக்கு உள் இருக்கும் ஏழு உலகங்கள், அஷ்டத்துக்கு பாலர்களுடன் இருக்கும் இந்த தேவிய தேசத்தை வணங்குவது சிறப்பு. நவாப்பு காலத்திலிருந்து சந்திரகுப்தா சந்திரகுப்தா காலத்திலிருந்து அரசர்களால் ஆட்சி செய்து உழவுக்கு பெயர் கொண்டு உழவு தானியங்களை இங்கே கொட்டி பங்கு பிரித்து இந்த அம்மனிடம் கடனை செலுத்தி வழிபட்டு உள்ளார்கள் நம் மூதாதையர்கள். அந்த மூதாதையர்களின் வழிகாட்டுதல் பிரகாரம் தான் இந்த கலியுகத்துல இந்த குரோதி வருடம் முடிய போற வருடம் பங்குனி மாதம் வருகின்ற விசுவாச வருடத்துல சித்திரை ஒண்ணு விசேஷமா நடக்கும். சித்ரா பௌர்ணமி அம்மாவுடைய தானிய காசு வைபவம், பிடிக்காசு வைபவம், செல்வ செழிப்பு வழங்க சித்ரா பௌர்ணமி இரவு முழு நிலவுல பிடிக்காசு தருவோம். அதை வாங்கிட்டு போய் பூஜை ரூம்ல வைங்க. அது கூட உங்களால முடிந்த பணத்தை சேர்த்து வச்சு உங்க குலதெய்வ கைங்கரிகளுக்காகவோ பிள்ளைகளுடைய கல்யாண கடனுக்காகவோ அந்த காசை சேர்க்கலாம். அதனால பிடிக்காசு வைபவத்தில் கலந்து கொள்ளுங்கள். சித்ரா பௌர்ணமி திருவிழாங்க பெருமாள் தேர் முடிஞ்சா இங்க காசு தருவோம். அடுத்தது ஆடி பூரம், ஆடி ஆஷாடன ஜெயந்தி, வராகிக்கு குத்து விளக்கு பூஜை. ஆடி மாதம் அமாவாசைக்கு வரும் பௌர்ணமி பஞ்சமி திதியிலே ஒன்பது நாள் திருவிழாவிலே குத்து விளக்கு பிரதானமாக நடக்கும். இப்படி மனிதன் படும் துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் மானசீகமான ஒரு நம்பிக்கையாக வேண்டுதலை வைத்து அந்த வேண்டுதல் நமக்கு பலிதமாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் செகண்ட் அப்படியே ஒரு கண்ணை தவம் பண்ண மாரி அந்த விளக்கை அப்படியே விட்டு பாருங்க. வாராகி வர நேரம், அந்தி சந்தி நேரம். ஓம் சுக்லாம் பரதரம் கொட்டு போடுங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவனம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாய சர்வவிக்னோபவ சாந்தக. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தி நீலமறை போடும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தந்தோ தந்திக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தந்தோ தந்திக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தந்தோ தந்திக பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌ கம் கணபதியே வரவரத சர்வதன்மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌ கம் கணபதியே வரவரத சர்வதன்மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌ கம் கணபதியே வரவரத சர்வதன்மே வசமானய ஸ்வாஹா. விநாயகர் பெருமானை கொட்டு போட்டுக்கிட்டு வேண்டிக்கிட்டு இந்த பஞ்சமி தீப வழிபாட்டிலே வாராகி வழிபாட்டிலே எங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேற வேண்டும். இடையர்களும் விக்னங்களும் எதுவும் ஏற்படாத வண்ணம் காத்து துணை நின்று அருள் புரிய வேண்டும்னு விநாயகர் பெருமானை வேண்டிக்கோங்க.
அப்படியே இடது கைய வலது தொட மேல நிமித்தி வலது கைய அது மேல சங்கல்பம். மம பாத்த சமஸ்த துரித ரட்சத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரத்யர்த்தம் கிரிஷ்யாமான ஸ்ய கர்மணக நிர்விக்னேன பரிசமாபாத்தேர்த்தம் ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் வராகி பூஜாம் கரிஷ்யே குரோதி வருஷம் சிசிரது மீனமாசே கிருஷ்ணபட்சே பஞ்சமி திதி புதவாரே அன் அனுஷா நட்சத்திரே விக்னேஸ்வர பூஜாம் வாராகி பூஜாம் கரிஷ்யாமி. குடும்பம் அனைத்துக்கும் சேமமும் எல்லா மங்களமும் உண்டாவதற்காக இந்த வாராகி பஞ்சமி தீப பூஜையை செய்கிறேன். சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் எல்லாவித இடையூறுகளையும் நீக்கி அருள் புரிய வாராகி தேவியே வேண்டுகிறோம். திருஷ்டி தோஷம் நிவாரணம், குலதெய்வ சாபமும் தோஷமும் நிவாரணம், குடும்ப தோஷம் நிவாரணம், கலஸ்தர தோஷம் நிவாரணம், ஜீவன தோஷம் நிவாரணம், பூமி தோஷம் நிவாரணம், கால தோஷம் நிவாரணம், புத்திர தோஷம் நிவாரணம், சர்ப்ப தோஷம் நிவாரணம், ராகு கேது தோஷம் நிவாரணம், சர்வ தோஷம் சகல தோஷமும் நிவாரணம். வாராகி தேவியே நிவாரணம், வாராகி தேவியே நிவாரணம், வாராகி தேவியே நிவாரணம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தாளங்கள் மண்ணு காவேரி சூழ் திருவலம் சுழிவாணனை வாயார பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும். அதனாலே மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. விளக்க பாருங்க, விளக்க பாருங்க. அப்படியே இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்குது நமச்சிவாயமே. கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி, கடல் அடைந்தார் செல்லும் கதியே போற்றி, அற்றவர்கட்கு ஆறாமுதம் ஆனாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர்தம் புறம் எரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. அப்படியே ஊதுவத்தி கையில எடுத்துக்கோங்க. செட்டியார் மௌனம், செட்டியார் சத்தம். சுபம் கரோதி ஆரோக்கியம் கல்யாணம் தன சம்பதாம் மம புத்தி பிரகாசாய தீபம் ஜோதி நமஸ்துதே. ஓம் சரஸ்வதி ஓம் சரஸ்வதி ஓம் சரஸ்வதி ஓம் துர்கா தேவி ஓம் துர்கா தேவி ஓம் துர்கா தேவி ஓம் துர்கா தேவி ஓம் லட்சுமி ஓம் லட்சுமி ஓம் லட்சுமி ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக.
ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. சலம்பூவோடு தூபம் மறந்து அறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்து அறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்து அறியேன், உன் நாமம் என் நாவில் மறந்து அறியேன், உழந்தார் தலையில் பலிகுண்டு உழல்வாய் உடலுள் உரு சூளை தவிர்த்து அருளாய் அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீராத்தானத்து உரை அம்மானே. அப்படியே மூணு முறை நமஸ்காரம். நாமும் பன்னெண்டு முறை பூமியை தொட்டு வணங்கணும். நல்லா மொத்த திரியா ஏத்திக்கோங்க, அப்பதான் திரி நல்லா நிற்கும். காத்துள்ள நேரம் இப்ப.